ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறதுனா ஓம் சக்தி ஆடிப்பூர திருவிழா, அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அம்மாவை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டு அம்மாவை அலங்காரம் பண்ணி பண்ணின்னு இருக்கிறோம். அலங்காரம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு கீழே எடுத்துன்னு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணின்னுக்கிறோம். குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு இங்கே கலசம், நெருப்பு சட்டி, கஞ்சி, யார் யார் என்ன வேண்டிக்கிறாங்களோ அவங்க அது எடுப்பாங்க. அதுக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு எல்லோரும் அவங்க அவங்க வேண்டிக்கின்றதை எடுக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அம்மா ஓம் சக்தி அம்மா வச்சுன்னுக்குறாங்க. இங்கே வந்து பூஜை நடந்துட்டு இப்போ யார் யார் என்ன வேண்டிக்கினாங்களோ அவங்க எடுத்துக்குவாங்க. எடுத்துன்னு நம்ம ஊர் ஏரியா ஃபுல்லு சுற்றின்னு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். சுற்றின்னு வந் வந்து எல்லாம் எடுத்து வச்சுன்னுக்குறாங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம அம்மாவை கூப்பிட்டுன்னு ஊர்வலம் வரணும். யார் யாருக்கு ஓம் சக்தி அம்மா பிடிக்கும், பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆடிப்பூரம் வந்தாச்சு, ஆனந்தமே வந்தாச்சு, ஆதிபரா சக்திக்கு தான் கஞ்சி காய்ச்சி ஊத்தியாச்சு. ஆடிப்பூரம் வந்தாச்சு, ஆனந்தமே வந்தாச்சு, ஆதிபரா சக்திக்கு தான் கஞ்சி காய்ச்சி ஊத்தியாச்சு. கஞ்சி குடிக்கையிலே கவலை எல்லாம் போயாச்சு, கஞ்சி குடிக்கையிலே கவலை எல்லாம் போயாச்சு. அஞ்சி நடந்தவர்க்கு ஆறுதலும் வந்தாச்சு, அஞ்சி நடந்தவர்க்கு ஆறுதலும் வந்தாச்சு. அம்மாவின் அற்புதங்கள் கோடி கோடி ஆயாச்சு, அம்மாவின் அற்புதங்கள் கோடி கோடி ஆயாச்சு. சும்மா நீ இருக்காமல் அம்மா பாத நாடிவா, சும்மா நீயும் இருக்காமல் அம்மா பாத நாடிவா. ஓம் சக்தி சக்தி என உயிர் கொடுக்கும் ஆலயம், கோடி சனம் கூடி நின்று கோஷம் போடும் ஆலயம். ஓம் சக்தி சக்தி என உயிர் கொடுக்கும் ஆலயம், கோடி சனம் கூடி நின்று கோஷம் போடும் ஆலயம்.